இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்று உங்களுடைய வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு உறங்கச் செல்வதற்கு முன்பாக இந்த goodnight talk நிகழ்வுக்காக நீங்கள் காத்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். என்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் மற்றவர்கள் நம்மை புகழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். புகழ்ச்சி என்பது ஒரு விதமான போதை. அந்த போதைக்குள் நாம் சிக்கிக் கொண்டால் அதிலிருந்து வெளியே வருவது கடினம். தற்காலத்திலும் சரி முற்காலத்திலும் சரி முகஸ்துதி அல்லது நீச புகழ்ச்சி செய்யும் குணம் கொண்ட மனிதர்கள் உயர்ந்த அதிகாரத்திலும் ஆட்சி பீடத்திலும் இருந்தவர்களை சுற்றி இருந்ததை பார்க்க முடிகிறது. இந்த முகஸ்துதி எவ்வளவு தரம் தாழ்ந்த ஆளுமை குணம் என்பதையும் அதன் ஆபத்தான விளைவுகள் என்ன என்பதையும் நாம் தினமும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இத்தகைய ஆளுமை குணம் கொண்டவர்களால் எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம் அல்லது ஆட்சி பீடம் அழிந்திருக்கிறது அல்லது ஆட்டம் கண்டிருக்கிறது என்பதை நாம் அவ்வப்போது காண்கிறோம். இத்தகைய மனிதர்கள் தங்கள் மரணத்திற்கு முன்பாக ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து கொண்டிருக்கிறார்கள் என குறைந்த ஆளுமை குணம் கொண்ட இவர்களை மிக கேவலமாக தனது நாவால் வர்ணிக்கிறார் ஷேக்ஸ்பியர். இன்னும் சொல்ல போனால் இந்த ஆளுமை குணம் கொண்டவர்கள் அதன் விளைவுகளை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படுவதில்லை. அவர்களின் செயல்பாடுகளால் அவர்கள் மட்டுமின்றி அவர்களால் நீசமாக புகழப்படுகிறவர்களும் எவ்வளவு கேவலமான மற்றும் ஆபத்தான பாதையை நோக்கிச் செல்கின்றார்கள் என்பதை பற்றியும் சிந்திப்பதில்லை. இத்தகைய நபர்களில் ஒருவராக நாம் இருக்கிறோமா என்று சற்று யோசித்து பார்ப்போம். அப்படி இருந்தோம் என்றால் அது நல்லதல்ல என்ற உணர்வை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வோம். புகழ்ச்சியை எதிர்பார்ப்பவர்கள் உண்மையிலேயே பரிதாபத்துக்குரியவர்கள், சமூகத்துக்கு ஆபத்தானவர்கள் என்றே சொல்ல வேண்டும். யாராவது நம்மை புகழ வந்தால் அவர்கள் மட்டில் அதிக கவனத்தோடு நடந்து கொள்ள நம்மை பயிற்றுவிப்போம். அதிகாரத்தில் இருப்பவர்கள், பண அந்தஸ்து உடையவர்கள் நாணயம் மிக்க எதிரியை கூட பக்கத்தில் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் எப்போதுமே துதிபாடும் ஆட்கள் மட்டில் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதை மனதில் பதிப்போம். சுயத்தை இழந்து பரிதாபமாய் அடுத்தவரை புகழ்ந்து வாழ்வதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? உண்மையை பேசி தனது சொந்த காலில் நின்று நிம்மதியாக வாழ்வது வாழ்க்கையா?
மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் அடுத்தவரை பாராட்டி வாழ வேண்டும் என்ற நிர்பந்தத்தில் இருப்பவர்கள் வாழ்ந்து பயன் என்ன, வாழாதிருந்தென்ன? இந்த கேள்விகளை எல்லாம் நம்முள் எழுப்பி பார்த்து அத்தகைய வாழ்க்கை வாழாது இறைவன் விரும்பும் வாழ்க்கை வாழ நம்மை பயிற்றுவிப்போம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் புகழ்ச்சியை எதிர்பார்த்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் அலைபேசிக்கு அடிமையாயிருந்து உங்கள் நேரத்தை விரயமாக்கினீர்களா?
நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பார். ஓடுவது முள்ளல்ல, உன் வாழ்க்கை.
இன்று நீங்கள் உங்கள் கணவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தீர்களா?
திருமணமான பெண்களே, ஆண்டவருக்கு பணிந்திருப்பது போல் உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள்.
இன்று நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமையை பொறுப்புடன் செய்தீர்களா?
கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி.
இன்று நீங்கள் மூட நம்பிக்கையை பின்பற்றி நடந்தீர்களா?
கடவுள் ஒருவரே, கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர்.
இன்று நீங்கள் கடவுளின் குரலுக்கு செவிமடுத்தீர்களா?
மனிதர் அப்பத்தால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் நமது செயல்களால் இறைவனையும் நம்மை சுற்றி வாழும் சமூகத்தையும் மனநோகச் செய்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வார், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதிய உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
இறைவா, இன்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னை காத்தருள்வீர். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன்.
பூவுலகில் உள்ள தூயோர் எவ்வளவோ உயர்ந்தோர், அவர்களோடு இருப்பதே எனக்கு பேரின்பம். வேற்று தெய்வங்களை தொழுவோர் தங்கள் துன்பங்களை பெருக்கிக் கொள்வர். அவற்றுக்குச் செலுத்தப்படும் இரத்தப் பலிகளில் நான் கலந்து கொள்ளேன். அவற்றின் பெயரை கூட நாவினால் உச்சரியேன்.
ஆண்டவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம். எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. இனிமையான நிலங்கள் எனக்கு பாகமாக கிடைத்தன. உண்மையாகவே என் உரிமை சொத்து வளமானதே.
எனக்கு அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகிறேன். இரவில் கூட என் மனச்சான்று என்னை எச்சரிக்கின்றது. ஆண்டவரை எப்போதும் என் கண் முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன்.
என் இதயம் மகிழ்கிறது, என் உள்ளம் அக்களிக்கிறது. என் உடலும் உம் பாதுகாப்பில் இளைப்பாறும்.
ஏனெனில் என்னை பாதாளத்தில் விட்டுவிட மாட்டீர். உம் அன்பன் நான் படுகுழியை காண விடமாட்டீர். வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர். உமது திருமுன் எனக்கு நிறை மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இறைவா, என்னுடல் உம் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவா, என்னுடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் எட்டு முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் தொன்னூற்றி ஏழு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் இரண்டு, ஐந்து முதல் ஆறு மற்றும் பத்து முதல் பனிரெண்டு முடிய. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதிமூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: அந்நாளில் விண்ணரசு எவ்வாறு இருக்கும் என்பதை பின்வரும் நிகழ்ச்சி வாயிலாக விளக்கலாம்.
மணமகனை எதிர்கொள்ள மணமகளின் தோழியர் பத்து பேர் தங்கள் விளக்குகளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு சென்றார்கள். அவர்களுள் ஐந்து பேர் அறிவிலிகள், ஐந்து பேர் முன்மதியுடையவர்கள். அறிவிலிகள் ஐவரும் தங்கள் விளக்குகளை எடுத்து சென்றார்கள். ஆனால் தங்களோடு எண்ணெய் எடுத்து செல்லவில்லை. முன்மதியுடையோர் தங்கள் விளக்குகளுடன் கலங்களில் எண்ணெயும் எடுத்து சென்றனர். மணமகன் வர காலந்தாழ்த்தவே அனைவரும் தூக்க மயக்கத்தால் உறங்கிவிட்டனர். நள்ளிரவில் இதோ மணமகன் வருகிறார், அவரை எதிர்கொள்ள வாருங்கள் என்ற உரத்த குரல் ஒலித்தது. மணமகளின் தோழியர் எல்லாரும் எழுந்து தங்கள் விளக்குகளை ஒழுங்குபடுத்தினர். அப்போது அறிவிலிகள் முன்மதியுடையோரை பார்த்து, எங்கள் விளக்குகள் அணைந்து கொண்டிருக்கின்றன, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கும் கொடுங்கள் என்றார்கள். முன்மதியுடையவர்கள் மறுமொழியாக, உங்களுக்கும் எங்களுக்கும் எண்ணெய் போதுமான அளவு இராமல் போகலாம். எனவே வணிகரிடம் போய் நீங்களே வாங்கிக் கொள்வதுதான் நல்லது என்றார்கள். அவர்களும் வாங்க புறப்பட்டு சென்றார்கள். அப்போது மணமகன் வந்துவிட்டார். ஆயத்தமாயிருந்தவர்கள் அவரோடு திருமண மண்டபத்துக்குள் புகுந்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. பிறகு மற்ற தோழிகளும் வந்து, ஐயா, ஐயா, எங்களுக்கு கதவை திறந்துவிடும் என்றார்கள். அவர் மறுமொழியாக, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு உங்களை தெரியாது என்றார். எனவே விழிப்பாய் இருங்கள், ஏனெனில் அவர் வரும் நாளோ வேளையோ உங்களுக்கு தெரியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் உண்மையை உலகுக்கு எடுத்துரைக்கவும் இறையாட்சி பணியை இனிதே ஆற்றிடவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உமது அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் மொழி. இதுவேவும் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
ஆகஸ்ட் இருபத்தொன்பது. புனித திருமுழுக்கு யோவான் கொல்லப்படுதல். தாய் திருச்சபை திருமுழுக்கு யோவான் தலைவெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டதினை நினைவு கூறுகின்றது. குழந்தை பேறு இல்லாமல் மனத்துயரோடு வாழ்ந்த எலிசபெத் செக்கரியா பெற்றோருக்கு கிமு ஆறாம் ஆண்டு பிறந்தார் திருமுழுக்கு யோவான். புதிய எலியா என்று முன்குறிக்கப்பட்ட இவர் தன் உடையாலும் மற்றும் பாலைவனத்தில் வாழ்ந்ததாலும் எலியாவை நினைவுபடுத்துபவராக விளங்கினார். தன் சீடர்களிடம் நோன்பிருந்து ஜெபிக்குமாறு கூறிய இவர் மக்களிடம் பாவங்களை அறிக்கையிடவும் திருமுழுக்குப் பெறவும் அழைப்பு விடுத்தார். நீதியினை கடைபிடிக்காமல் அபிரகாமின் பிள்ளைகளாக இருப்பதில் எவ்வித பயனும் இல்லை என்பதினை போதித்த திருமுழுக்கு யோவான் வரி தண்டுவோர், படைவீரர் மற்றும் மறைநூல் அறிஞர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டினார். அதிகார வர்க்கத்தினரை விரியன் பாம்பு குட்டிகளே என்றும், ஏற்கனவே மரங்களின் வேரருகே கோடாரி வைத்தாயிற்று, நற்கனி தரா மரங்களெல்லாம் வெட்டப்பட்டு தீயில் போடப்படும் என்றும் மக்களிடம் கடுமையாக எச்சரித்தார். ஆண்டவர் இயேசுவின் வருகைக்காக மக்களை தயார் செய்து ஆண்டவர் இயேசுவுக்கு திருமுழுக்களித்த யோவான் அரசன் ஏரோதுவின் மனைவியான ஏரோதியாளின் சூழ்ச்சியினால் தலை வெட்டப்பட்டு விண்ணகம் சென்றார்.
ஆண்டவரின் வருகையினை இவ்வுலகிற்கு அறிவித்து நல்வழியினை தேர்ந்து கொண்டு வாழ்வதற்கு அறிவுறுத்திய திருமுழுக்கு யோவானை திரு அவை புனிதராக உயர்த்தி போற்றியது. புனித திருமுழுக்கு யோவான் தலை வெட்டப்பட்டு கொலையுண்டதினை நினைவுகூரும் நாம் செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கிற மக்களுக்காக ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் தாழ்ச்சியை கடைபிடித்து வாழ்வோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடவுளின் அற்புதமான பராமரிப்பை எண்ணி பார்ப்போம். நாம் எதிர்பார்ப்பதற்கு மேலாகவே அவர் நம்மை ஆசீர்வாதங்களால் நிரப்பி வழிநடத்தி கொண்டிருக்கிறாரே. இந்த மாபெரும் செயலுக்காக ஆண்டவரை நாம் போற்றி புகழ்வோம். இந்த நாளிலே மாதா தொலைக்காட்சிக்காக நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பு உருவானே ஆண்டவரே, இந்த மாதா தொலைக்காட்சி என்ற மாபெரும் கொடைக்காக நன்றி சொல்கிறோம். எத்தனையோ குடும்பங்களிலே இந்த தொலைக்காட்சி உமது பிரசன்னத்தை, உமது சமாதானத்தை, மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை நீர் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக நன்றி சொல்கிறோம் ராஜா. இந்த மாதா தொலைக்காட்சியை இன்னும் ஆசீர்வதியும்.
இன்னும் அநேக மக்களை இது சென்றடைய நீரே எங்களுக்கு வழித்துணையாக வாரும். இன்னும் அநேக மக்கள் இதற்காக உழைக்க, இதற்காக பங்களிப்பு செய்ய, இதனை தாங்கிக் கொள்ள நீரே எங்களுக்கு ஆற்றலாய் வாரும் ஆண்டவரே. ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்னும் அநேக மக்களுக்கு உமது அன்பின் செய்தியை, சமாதானத்தின் செய்தியை, உமது உண்மையின் செய்தியை, உமது மன்னிக்கின்ற செய்தியை, உமது பராமரிப்பின் செய்தியை நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த தொலைக்காட்சி எல்லா மக்களுக்கும் கொண்டு செல்லக்கூடிய பாக்கியத்தை நீர் கொடுத்து இதனை இன்னும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, இதோ மாதா தொலைக்காட்சிக்காக தொடர்ந்து பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசையும் நம் மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோ. கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீ. உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னை மரியா போற்றி. ஆமென்.